வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
முடி உதிர்தல், உடல் பருமன், தூக்கமின்மை அதிகரிக்க இந்த ஒரு விஷயம்தான் காரணம்னு தெரியுமா? தூக்கமின்மை பிரச்சனை எத்தனை சோர்வாக இருந்தாலும் ஒருவரை உறங்க விடாமல் பெரும் தொல்லையாக அமையும் மற்றும் சோர்வு எந்நேரமும் உங்கள் உடலை களைப்பாகவே உணர செய்யும். இந்த சுரப்பிகள் மன அழுத்த ஹார்மோனை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும் தன்மை கொண்டவை. இதனால் உங்களது முடி அல்லது கூந்தல் மெலியும், நகங்கள் வலுவற்று போகும், உடல் பருமன் அதிகரிக்கும் அல்லது அளவுக்கு மீறி குறையும். இவை எல்லாமே ஹார்மோன் தயாரிப்பு மற்றும் நிலைப்பாட்டை சார்ந்து இருக்கின்றன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் உங்கள் உடலில் ஏற்படும் அனைத்து மாற்றங்களுக்கும் ஹார்மோன்கள் தான் காரணம். இதில் நீங்கள் குறிப்பாக அறிந்து கொள்ள வேண்டியவை பற்றி இனி காணலாம்.
tamiltv.com.
Thyroid, உடல் சோர்வு, முடி மெலிதல், உடல் எடை அளவிற்கு மீறி அதிகரித்தல் போன்றவை உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கிறது என்பதை வெளிக்காட்டும் அறிகுறியாகும். Brazilian walnut. இந்த பிரச்சனையிலிருந்து குணமடைய இயற்கை உணவுப் பொருட்களான பிரேசிலியன் வால்நட்ஸ் மற்றும் பார்ல்ஸை போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இதற்கு ஓர் ரெசிபியும் இருக்கிறது. உலர் திராட்சை. பிரேசிலியன் வால்நட்ஸ் மற்றும் பார்ஸ்லியை அரைத்து கொண்டு அத்துடன் உலர் திராட்சையை சேர்த்துக் கொள்ளுங்கள். பிறகு கொஞ்சம் தேன் மற்றும் துருவிய இஞ்சியை சேர்த்து அனைத்தையும் நன்கு கலக்குங்கள். இந்த ரெசிபியை தினமும் காலை உணவு உட்கொள்வதற்கு அரை மணி நேரம் முன்பு 2 டேபிள் ஸ்பூன் உட்கொண்டு வர வேண்டும். இது உடலில் ஹார்மோன் சமநிலையை இயற்கையாக ஊக்குவிக்கும். இந்த ரெசிபியில் இருந்து கிடைக்கும் விட்டமின் பி உடலின் செயற்பாட்டை மொத்தமாக பராமரிக்க உதவும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
முடி உதிர்தல், உடல் பருமன், தூக்கமின்மை அதிகரிக்க இந்த ஒரு விஷயம்தான் காரணம்னு தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.